இஸ்லாம் கூறும் வணிகம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணிகம் என்று சொன்னால் வியாபாரம், தொழில், பொருளாதாரம் எதுவெல்லாம் இன்றைக்கு இருக்கின்றதோ அதுவெல்லாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக வாழ்க்கையிலே மனித சமூகத்திற்கு இன்றைய அமையாதது ரொம்ப அவசியமானது பொருளாதாரம். ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நடைமுறைகள் இருந்தது. தற்காலத்திலே பணம் என்று சொல்லுவோம், காசு, நகை, இவைகளெல்லாம் உலக வாழ்க்கைக்கு மிகவும் அது அவசியமானதாகவே இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது. அது இல்லை என்றால் மனித வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியாது. சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் காசு வேண்டும். இந்த பொருளாதார விஷயமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே கூறுகின்றான், ரிஜாலுல்லா துல்ஹீஹிம் திஜாரத்துன், வியாபாரம். அதை அல்லாஹு தாலா சில மனிதர்கள் அந்த வியாபாரம் செய்தார்கள். அதனால் அவர்களுடைய லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லா வ இகாமிஸ் ஸலா, அல்லாஹ்வை நினைவு கூறுவது தொழுவது விட்டும் அவர்களை தடுக்காமல் இருந்தது. இன்றைக்கு நாம் பார்க்கலாம், மனிதர்களிடத்திலே இபாதத்து இருக்கும், ஆனால் உழைப்பு என்று வரும்பொழுது, வியாபாரம் என்று வரும்பொழுது அதிலேயே இருப்பார்கள். அதனால் தான் தமிழில் கடை என்ற வார்த்தை கடை அதிலே கடக்க வேண்டியதாக ஆகிவிடும். அதை விட்டு நகர முடியாத ஒரு சூழ்நிலை சொல்வார்கள், கடையை வியாபாரத்துக்கு கடையில இருக்கேன். அப்ப அந்த கடை கடை என்ற அதிலே கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வியாபாரம் பொருளாதார விஷயமாக அதை தேடிக்கொள்வது, அதன் மீது விரும்புவது, அதெல்லாம் மார்க்கத்திலே அல்லாஹு தாலா ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சோதனை கொடுத்தான். அதன் பிறகு தங்க வெட்டிக்கிளி அல்லாஹ் அனுப்பினான். தங்க வெட்டிக்கிளி அல்லாஹ் அனுப்பினான். ஒவ்வொன்றாக என்ன செஞ்சார்கள்? தன்னுடைய பாக்கெட்டிலே போட்டுக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் கேட்டா, போதுமா இல்லை வேண்டுமா? நீ கொடுத்தா நான் வேணான்னா சொல்ல போறேன். ஏன் ரப்பே, நீ உன்னுடைய அறுக்கொடை கொடுக்கிற, நான் என்ன வேண்டான்னா சொல்ல போறேன்? நீ கொடுத்து கொண்டே இரு, நான் வாங்கி கொண்டே இருக்கேன், நான் வணங்கி கொண்டே இருக்கின்றேன். அல்லாஹ் அக்பர். நீ கொடுக்க கொடுக்க இன்னும் நிறைய வணங்குவேன். அதனால் நான் வந்து என் இபாதத்தை குறைக்க மாட்டேன், நான் என்னுடைய உலக வாழ்க்கையிலே மூழ்கி இருக்க மாட்டேன். நீ கொடுத்தா நான் என்ன செய்வேன், அதை பயன்படுத்துவேன், நல்ல வழியில செலவு செய்வேன் அப்படின்னு சொன்னோடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மகிழ்ச்சி அடைகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் ஒரு மனிதனுடைய இபாதத்து தீன் சரியாக இருக்க வேண்டும் சொன்னால் அவருடைய பொருளாதாரம் சரியாக இருக்க வேண்டும். ஹதரத் அப்து அப்துல்லா இப்னு அல் ஹபீப் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், லா பாஸ பில் கினா லிமன் இத்தகா வஸ்ஸிஹத லிமன் இத்தகா கைரு மினல் கினா வ தீபுன் நஃப்ஸி மினல் கினா. இறையச்சத்துடன் அல்லாஹ்வோட தொடர்போட வசதி வாய்ப்பை தேடுவது தவறுவல்ல. ஆரோக்கியத்துடன், ஆரோக்கியம் என்பது வசதி வாய்ப்பை விட உயர்ந்தது. ஆரோக்கியம் இருக்கின்றது அல்லவா, வசதி வாய்ப்பை விட உயர்ந்தது. உள்ளத்தை கொண்டு திருப்தி அடைய வேண்டும், அதுதான் மனிதர்களுடைய வாழ்க்கை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை தேடுவது, அதை பெறுவது அதுவும் இபாதத்து. தன்னுடைய வணக்கம், தன்னுடைய இபாதத்து அது சரியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நான் தொடர்ந்து தொழுது கொண்டே இருக்க வேண்டும். எனக்கும் என் ரப்புக்கும் மத்தியில நான் செய்யக்கூடிய கடமைகள் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இவைகளுக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய இப்ப ஜக்காத்து ஹஜ் இருக்கின்றது அல்லவா, இந்த இரண்டுக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியமானது. தொழுகைக்கு அடுத்தபடியாக நோன்பு, இந்த தொழுகை நோன்பு, அடுத்து ஜக்காத்து ஹஜ். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இரண்டு உடல் ரீதியான இபாதத்தாகும். தொழுகை என்பது உடல் ரீதியான இபாதத், நோன்பு என்பது உடல் ரீதியான இபாதத், ஜக்காத் என்பது பொருளாதாரம் ரீதியான இபாதத், ஜக்கா ஹஜ் என்பது உடலும் பொருளும் சேர்ந்த இபாதத். இப்ப மார்க்கம் என்பது வெறும் ஆன்மீகம் மட்டுமல்ல, ஆன்மீகத்தோடு சேர்ந்து உலக வாழ்க்கையினுடைய இபாதத்துக்கு மிக முக்கியமாக பொருளாதாரம் வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. அந்த பொருளாதாரத்தை எவ்வாறு நாம் நாம் அதை நமக்காக வேண்டி சேமிப்பாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை தான் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இங்கே கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, வியாபாரத்தை நம்ம பல ரீதியில பார்க்கலாம். வியாபாரம் சாதாரண பார்க்கலாம். பஸ்ஸில் வியாபாரம் செய்வார்கள். உதாரணமாக பஸ்ஸில் ஆப்பிள் பழமோ அல்லது இன்னைக்கு பார்த்து சொன்ன அந்த பலாப்பழம் பாக்கெட்டு முப்பது ரூபான்னு ஒரு வாலிபர் வந்து விற்பார். அந்த வாலிபருக்கு என்னப்பா முப்பது ரூபான்னு விற்கிற, ஒரு இருபத்தஞ்சு ரூபா கூடான்னு கேட்பான். அவர் என்ன செய்வார், அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த அவர் சொல்லுவார். அந்த பெரியவர் என்னது, ஒவ்வொருத்தர் இந்த வியாபாரம் யாருமே வாங்க மாட்டாங்க. கடைசியில் ஒரு சாதாரண ஒரு சின்ன பையன் என்ன செய்வான், பலாப்பழம் வாங்கிக்கோங்க முப்பது ரூபான்னு. என்னப்பா அவர் முப்பது ரூபா தான் சொன்னார், நீ சின்ன பையனா ஒரு இருபத்தஞ்சு ரூபா கூட அப்படின்னு அஞ்சு ரூபா குறைச்சி கேட்பான். சரிங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி கூட இருந்தது எல்லாவற்றையும் விற்று விடுவார். அப்ப அவர்கிட்ட அந்த பெரியவர்கிட்ட சொல்றாங்க, ஒரு அஞ்சு ரூபா நீ குறைச்சி கொடுத்தா நீ உன்னுடைய வியாபாரத்துல என்ன செஞ்சிருக்கலாம், விட்டுருக்கலாமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரா. அவர் யாரும் இல்லை, அது என் பையன்தான், நான் தான் ஃபர்ஸ்ட் என்ன செய்வேன், முதல்ல வியாபாரத்துல தொடங்குவேன், மக்கள் அதிகம் நான் ஃபர்ஸ்ட் அதிகமாக சொல்லுவேன். நான் எடுத்த உடனே இருபத்தஞ்சு ரூபா சொன்னா நீங்க என்ன செய்வீங்க, அதுல இருந்து அஞ்சு ரூபா கம்மியா கேட்பீங்க. அதனால தான் நான் என்ன செஞ்சுட்டேன், எடுத்த உடனே முப்பது ரூபான்னு சொல்லி வியாபாரம் செய்ய. இப்படியெல்லாம் உலகத்தை நம்ம பார்க்கலாம். வியாபாரத்தினுடைய பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அதை ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான். வட்டி அல்லாஹு என்னமா வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா, வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான், வட்டி அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். ஒரு பொருள் அஞ்சு ரூபான்னு வித்து வாங்கணும், ஆனா அது விற்கும் போது நம்முடைய தேவைக்கு நம்முடைய இதுக்கு போக எல்லாம் விட ஒரு வாங்கும் விலையை விட ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா என்ன செய்யறோம், அதிகப்படியாக விற்பது. இது மார்க்கத்திலே அனுமதி இருக்கின்றது. யாரும் வாங்கின விலைக்கு விற்க முடியாது. யாராவது செய்ய முடியுமா? ஒரு பொருளை வாங்கணும், அந்த பொருளுக்கு எதை வாங்கப்பட்டதோ அதே அளவு விற்க முடியுமான்னு விற்க முடியாது. விற்கணும்னு சொன்னா அவர் அப்படியே குடும்பத்தை எப்படி நடத்த, கடை வியாபாரம், கடையினுடைய வாடகை இருக்கின்றது, கரண்ட் பில் இருக்கின்றது, அதுல வேலை செய்யக்கூடியவருக்கு சம்பளம் கொடுக்கணும், இவருடைய தேவைகளை எடுத்துக்கொள்ளணும், இப்படி இவ்வளவு இருக்கின்றது. எனவே மார்க்கம் ஹலாலான முறையில உனக்கு தேவையா எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு நீ என்ன செய்யலாம், விற்கலாம் என்பதை மார்க்கம் சொல்லியிருக்கின்றது. ஆனால் உண்மையை சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் ஆன்மீகத்தை மட்டும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்துக்கு ஊட்டி வளர்க்கவில்லை, வியாபாரம் எவ்வாறு செய்ய வேண்டும், அணிகள் வரிசைகள் மட்டும் சரியா இருக்கணும், உம்மத்தை சரியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா வியாபாரத்தை எவ்வாறு வியாபாரம் செய்கின்றார்கள். வெறும் பள்ளிவாசலில் இருந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக மட்டுமல்ல, களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எவ்வாறு வியாபாரம் செய்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரும் பொழுது ஒவ்வொரு பார்ட்னர் பார்ட்னர் என்று சொல்லப்படக்கூடிய ஷிர்கத் வியாபாரம், கூட்டு வியாபாரத்தினுடைய ஒரு முயற்சி செய்கின்றார்கள். ஒரு நபரோடு இன்னொரு நபர் இணைக்கின்றார்கள், நீ இவரோடு சேர்ந்து வியாபாரம் செய்யுங்கள், அவருடைய இவர் என்னிடத்து தன்னுடைய உழைப்பை என்ன செய்வார், தன்னுடைய உழைப்பின் மூலமாக நேரத்தை கொடுப்பார். அப்ப இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை உருவாக்கினார்கள். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைவீதிக்கு செல்வார்கள், சஹாபாக்கள் எவ்வாறு வியாபாரம் செய்கிறார்கள். அப்பொழுது பார்த்தார்கள் என்று சொன்னால், ஒரு நாள் பார்க்கும் பொழுது அந்த கோதுமையில கை விடுவாங்க, குச்சிகளை, அல்லது தன்னுடைய கரத்தால் என்ன செய்வார்கள், விட்டு பார்ப்பார்கள். அப்படி விடும் பொழுது பார்த்தார்கள் என்று சொன்னால் ஒரு ஈரமான கோதுமை வெளியே வருகின்றது, தன்னுடைய கையில இருக்கு. இது என்னவா, மேல காஞ்சிருக்கு, உள்ள ஈரமா இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இரவுல மழை பெஞ்சுது, அதனால ஈர கோதுமையை உள்ளேயும் காய்ந்த கோதுமையை மேலே வச்சு நான் வியாபாரம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈர கோதுமை தனியாகவும் காய்ந்த கோதுமை தனியாகவும் ஆக்கி, ஈர கோதுமை இந்த ரேட்டு, காய்ந்த கோதுமை இந்த ரேட்டு. இப்ப நம்ம பார்க்கலாம், ஆப்பிள் பழம் மூணு விதமா இருக்கும். சாதாரண ஆப்பிள் பழம் இருக்கும், விலை உயர்ந்த ஆப்பிள் பழம் இருக்கும். இது இரநூறுவாங்க, இது நூற்றம்பது ரூபா, இது நூறுரூவான்னு சொல்லியிருப்பாங்க. அதுபோல பெருமானார் அதை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு வியாபாரம் செய்ய வேண்டாம், உண்மையை சொல்லி நீங்கள் விற்க வேண்டாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்துல வந்த எல்லா நபிமார்களும் தொழில் செய்யாமல் இல்லை, வியாபாரம் செய்யாமல் இல்லை. உலகத்துல முத முதல்ல பருத்தி ஆடையை, பருத்தி இருக்கின்றதல்லவா, அந்த ஆடையை உபயோகித்தது ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் வரும்பொழுது ஆடை இல்லாமல் இருந்தார்கள், சில இலை இலைகள். அப்ப அதன் பிறகு அந்த இலைகளை பார்த்தார்கள் சொன்னால் அது பருத்தினுடைய இலை. அதன் பிறகு பூமியிலே அது விழுந்து அது பருத்தி மரமாக உருவாகி அந்த பருத்தி என்ன செய்தார்கள், ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆஹ் சரி செய்து நெய்து பருத்தியை நெய்து அதன் பிறகு ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பருத்தியினுடைய ஆடையை உடுத்தி கொண்டார்கள். அந்த பருத்தியை தைத்தல் ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலில் தைக்கும் ஆடையை உலகத்திற்கு ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிமுகப்படுத்துகின்றார்கள் வரலாற்றிலே. அவர்கள் ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு முறையும் அந்த ஆடையை கோர்க்கும் பொழுது தைக்கும் பொழுது அல்லாஹ்வை திக்ரு செய்த வண்ணமாகவே செய்வார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தினுடைய நுணுக்கத்தை கண்டு ஹதரத் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவிக்கின்றார்கள். இப்படியாக வரலாற்றிலே நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆசாரி, கப்பல் செய்யும் ஆசாரி. அதுபோல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் இன்ஜினியர், பொருளா பொருளியல் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் இன்ஜினியராக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டுகின்றார்கள். பல்வேறு கட்டிடக்கலை வல்லுநராக சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம்பழங்கள், ஆடு வியாபாரம், ஆடு மேய்க்குதல் போன்ற எத்தனையோ துறைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் என்ன செய்கின்றார்கள், தன்னுடைய உம்மத்து தன்னை பற்றி எவ்வாறு விளங்கிக் கொள்கின்றார்கள், தன்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, தன்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக வேண்டி மக்களிடத்திலே வருகின்றார்கள். அப்பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேடமிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல் இல்லாமல் சாதாரண மனிதரை போல் வருகின்றார்கள். அப்பொழுது ஒவ்வொரு இடத்திலும் விசாரிக்கின்றார்கள். அப்பொழுது மலக்கினுடைய ரூபத்திலே வந்து ஒருவர் இதுபோல நான் வியாபா நான் என்னுடைய ஆட்சி அதிகாரம் எவ்வாறு இருக்கின்றது என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலக்கினிடத்திலே கேட்கின்றார். அவர் மலக்கு என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது. அந்த மலக்காகப்பட சொன்னார், எல்லாம் சிறப்பாக இருக்கின்றது, உங்களுடைய இபாதத்து சிறப்பாக இருக்கிறது, அதுபோல உங்களுடைய ஆட்சியும் சிறப்பாக இருக்கின்றது, ஒரே ஒரு குறை. என்ன குறை? ஒன்றும் இல்லை, பைத்துல் மால்ந்து எடுத்து சாப்பிட்றீங்க, பைத்துல் மால்ந்து எடுத்து சாப்பிட்றீங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இபாதத்தினுடைய விஷயம், மக்களுக்கு தாவத்தினுடைய வேலை, அதுபோல ஒரு அரசாட்சி அரச ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஹதரத் தாவூத் நபி அவர்கள் ஒரு ஆட்சி அதிகாரத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதியாக இருந்தார்கள் அந்த உம்மத்துக்கு. ஆனால் அவர்கள் மீது ஒரு சின்ன ஒரு குறை, பைத்துல் மால் நீங்க எடுத்து சாப்பிட்றீங்க.
ஒரு அரசர், அவருக்கு உண்டான எல்லா உரிமை இருக்கின்றது, எல்லா அதிகாரமும் இருக்கின்றது. இங்கே பாருங்கள், அதை மலக்கு சொல்கின்றார், இது இது மட்டும்தான் குறை என்று. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரவு முழுவதும் அழுகின்றார்கள், அழுது துவா கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொடு, எனக்கு ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொடு, நான் உழைத்து சம்பாதித்து என்னுடைய குடும்பத்தை கவனிக்கும் அளவுக்கு ஏதாவது எனக்கு தொழிலை கற்றுக்கொடு என்று துவா செய்கின்றார்கள். அல்லாஹு தாலா இரும்பு கவசத்தை உருக்கும் அந்த ஆற்றலை, அந்த வலிமையை அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். அல்லாஹு ஜல்லேஷானு தாலா இந்த உழைப்பை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஏற்கனவே இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னால் ஒரு சம்பவத்தை சொன்னேன். யாசகம் கேட்பது, யாசகம் பசிக்காக வேண்டி உணவுக்காக வேண்டி என்ன செய்தல், யாசகம் கேட்பது, கை நீட்டி யாசகம் கேட்பது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் என்பவர் இஸ்லாத்தில யாசகம் கேட்கலாம் என்று எங்கேயும் இல்லை. தர்மம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றது, ஜகாத் கொடுங்கள் என்று மார்க்கம் சொல்கின்றது. கை நீட்டு வாங்குங்கள், எனக்கு பசிக்குது ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி பசிக்காக வேண்டி கேட்கக்கூடாது என்பதை மார்க்கம் வலியுறுத்தி இருக்கின்றது. அதிலும் கடுமையான முறையிலே எச்சரித்திருக்கின்றது. அந்த சம்பவத்தினுடைய கடைசியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ உழைத்து சம்பாதித்து உன்னுடைய கரத்திலே இது போல காப்பு உழுவது, உன்னுடைய கைகளெல்லாம் வெந்து புண்ணாக ஆகுவது சிறந்தது. நாளை மறுமை நாளிலே நீ யாசகம் கேட்டு உன்னுடைய முகத்திலே கரும் புள்ளி பெரு பெரும் புள்ளியாக விழுந்து நாளை மறுமை நாளிலே மக்களுக்கு முன்னால் கேவலப்படுவதை விட இந்த உலகத்திலே நீ கஷ்டப்பட்டு வாழ்ந்து உன் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி நீ கஷ்டப்படுகின்றாய் சொன்னால் அது உனக்கு சிறந்தது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு உழைத்தார்களோ, எப்படி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய க கையினால் உழைத்து சம்பாதித்தார்களோ அதுபோல சிறந்தது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை கோடிட்டு அந்த நபித்தோழர்களுக்கு சொல்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய உலகத்தில் நாம் பார்க்கலாம் வியாபாரம் ஒரு முஸ்லீம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. இன்னைக்கு ஃபிக்ஹுடைய மசாயிலுடைய சட்டங்களிலே பார்த்தோம்னு சொன்னால் கிதாபுல் புயூ, வியாபாரத்தினுடைய பாடங்கள் என்று ஃபிக்ஹுடைய சட்ட கிதாபுகளில் அதிகமாக வியாபாரத்தை பற்றி இருக்கும். மதரசாக்கள், ஆலிம் மதரசாக்கள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய அதுதான் இருக்கும். ஒவ்வொரு வியாபாரம் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இமாம்கள் வியாபாரம் சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களை நமக்கெல்லாம் கூறியிருக்கின்றார்கள். அப்ப வியாபாரம் என்பது அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம்முடைய உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தாஜிர் அஸ்ஸுதூகுல் அல் அமீன், வியாபாரி உண்மை சொல்லக்கூடிய நம்பிக்கையான வியாபாரி, மாஸ் மஅ நபியீன வ சித்தீகீன, நபிமார்களோடு இருப்பார், சித்தீகீன்களோடு இருப்பார்.
நபி உலமாக்கள் நபிமாருடைய வாரிசு. ஆனால் நபிமார்களோடு இருக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது சொன்னால் அது உண்மையான வியாபாரிகளுக்கு, உண்மை சொல்லி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அந்த நற்பாக்கியத்தை வழங்குகின்றான். அதை அனைத்து நம்முடைய உம்மத்துக்கு அல்லாஹ் வழங்குவானாக. உண்மை சொல்லி வியாபாரம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த வியாபாரம் தலைமுறை தலைமுறையாக சிறப்புடன் இருக்கும். இன்னைக்கு இந்தியாவுக்கு இஸ்லாம் வந்தது ஏதோ யாரும் மூலமாக நினைத்து விட வேண்டாம், வியாபாரத்தின் மூலமாக வியாபாரம் செய்தார்கள். ஒரு முஸ்லீம் எப்படி வியாபாரம் செய்கின்றார்? இந்த பாய் இடத்துல போனா நன்றாக இருக்கும். பாய் என்று சொன்னால் வியாபாரின்னு அர்த்தம். பாயின்னா என்ன அர்த்தம்? வியாபாரின்னு அர்த்தம். பாயி அப்படின்னு அரபியில வியாபாரின்னு அர்த்தம். இந்த பாயி அவர்கிட்ட போனா நல்லா இருக்கும், நல்லா கொடுப்பாரு, நல்லா அவர் சிறந்த கொடுப்பாரு, பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட வாங்கலாம் அப்படி என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்போ ஒரு முஸ்லீம் என்று வரும்பொழுது அதை கண்டு இஸ்லாத்தை நோக்கி நிறைய பேர்கள் வந்தார்கள். சஹாபாக்களுடைய வியாபாரம் செய்தார்கள். பல நாடுகளுக்கு சென்று இஸ்லாத்தை அவர்கள் வாய்மொழியாக சொல்வதை விட தங்களுடைய செயல் வடிவத்தில் காட்டினார்கள். வியாபாரத்தின் மூலமாக, தங்களுடைய தொழில்துறை மூலமாக சஹாபாக்கள் தங்களுடைய வியாபாரத்தை வெளிப்படுத்தினார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே உழைக்க வேண்டும் என்பதை சஹாபாக்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் ஒரு சஹாபி மஸ்ஜிதிலே தொழுது கொண்டே இருக்கிறார். ஃபஜ்ரில் இருந்தாரு, லுஹர்லையும் பார்த்தாங்க, அசர்லையும் பார்த்தாங்க. உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, என்ன உன்னை தொடர்ந்து பார்க்கிறேனே, இன்னைக்கு வியாபாரத்துக்கு போலியா? இல்லை, என் சகோதரர் உழைத்து என் குடும்பத்தை என் குடும்பத்தை அவர் குடும்பத்தையும் பார்த்துக்கிறாரு, நான் பள்ளிவாசலில் இருந்து வியாபாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உம்மை விட உம்முடைய சகோதரன் சிறந்தவர், உம்மை விட உம்முடைய சகோதரர் சிறந்தவர். அதுக்குன்னு தொழுகக்கூடாதுன்னு சொல்லல, தொழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லல. அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், ஜும்ஆவுடைய தொழுகைக்கு அழைக்கப்பட்டால், இஸ்லாம் பாருங்கள், நீங்கள் ஜும்ஆ தொழுகைக்கு விரைந்து வாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி, தொழுகைக்காக வேண்டி அழைக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவு கூறுவதின் பக்கம் விரைந்து ஓடோடி வாருங்கள். சாய் இருக்க இல்லையா, மக்கால நம்ம சஃபா மர்வா சஃபா மர்வா சாய் செய்யறோமா இல்லையா, அந்த வார்த்தை சாய் ஃபஸ்அவு, நீங்கள் விரைந்து வாருங்கள். வதருல் பைய, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். அந்த நேரத்தில் தான் யாராச்சும் வருவாங்க, வாங்க சொன்ன பிறகு தான் வருவாங்க. அதுதான் நமக்கு ஒரு சோதனை. சைத்தான் என்ன பண்ணுவான், இவரு வியாபாரம் செய்கிறாரா, தொழில் பக்கம் போறாரா என்று என்னது, அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய சோதனை வரும். சைத்தான் உள்ளத்துல போடும், கொஞ்சம் வியாபாரம் செய்ய, இப்பதானே வாங்க சொல்லியிருக்காங்க, பயான்லாம் நடைபெறும், கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், அப்புறம் குத்துபா ஆரம்பிப்பாங்க, அது ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் ஆகும், அப்புறம் தொழுகை நேரத்துல போய் சேர்ந்துக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளத்துல சைத்தான் போடுவான். நம்முடைய உள்ளத்துல ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கும், வாங்க சொல்லிட்டாங்க போயிடலாமான்னு நினைக்கும். அப்பதான் ஒரு கஸ்டமர் வருவாரு, நமக்கு ஒரு கஷ்டமா இருக்கும், என்னடா அது இந்த நேரத்துல வந்துட்டாங்களேன்னு.
தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமுன், நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு அதுதான் சிறந்தது. ஃபைதா குதியத்தி ஸலாத், தொழுகை முடிந்து விட்டது சொன்னால் என்ன செய்யுங்கள்? அல்லாஹ் சொல்றான், ஃபைதா குதியத்தி ஸலாத் ஃபந்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் பரவி செல்லுங்கள். வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய மேல்மிச்ச அருட்கொடைகளை நீங்கள் தேடிச் செல்லுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இபாதத்தும் வணிகமும் இரண்டும் ஒன்றாக இருக்கின்றது. வெறும் இபாதத்து மட்டும் மார்க்கம் சொல்லவில்லை, வெறும் வணிகத்தை மட்டும் மார்க்கம் சொல்லவில்லை. வியாபாரம் வணிகமும் ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக இருக்கின்றது. இஸ்லாமிய அடையாளம் வணிகம், வியாபாரம் என்பது நம்முடைய அடையாளம், இஸ்லாமிய அடையாளம். நன்றாக கவனிங்கள், நம்முடைய அடையாளம் அதெல்லாம் நபிமாருடைய செய்த மிகப்பெரிய அடையாளங்கள். நாம் ஒரு இடத்துல வேலை செய்வதை விட நாம் ஒரு கம்பெனி உருவாக்க வேண்டும், நாம் ஒரு தொழிலை உருவாக்க வேண்டும், நாம் ஒரு வியாபாரத்தை உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக பலர்களுக்கு வியா வேலைகள் கொடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லியிருக்கின்றது. சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு மதீனாவுக்கு போகும்போது அதைத்தான் செய்தார்கள். ஒவ்வொருவருக்கும் வியாபாரத்தினுடைய தொழிலை கற்றுக் கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக, ரோல் மாடலாக இருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வியாபாரத்திலே இருக்கும் பொழுது நமக்கு அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்து விட்டது சொன்னால் தொழுகையின் பக்கம் வந்து விட வேணும். அதுதான் பரக்கத்து. அல்லாஹ்விடத்துல வந்து விட வேணும். வியாபாரம் செய்வது நோக்கம், நம்முடைய வேலை. அல்லாஹு தஆலா ரிஸ்கை கொடுப்பது அவனுடைய வேலை. நாம் அதற்காக வேண்டி உழைக்கின்றோம் என்று சொன்னால் அது நம்முடைய பொறுப்பு. அதன் மூலமாக அல்லாஹு தஆலா பரக்கத்தை தருவது நம்முடைய இபாதத்தை கொண்டு, நல்ல எண்ணங்களை கொண்டு தான். தூய தூய்மையான எண்ணங்கள், சுத்தமான எண்ணங்களை உள்ளத்திலே வைக்க வேண்டாம். நல்லதை நினைக்கும் பொழுது அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய வாழ்க்கையினுடைய அல்லாஹ்வோடு தொடர்பு கொள்ளும் பொழுது நம்முடைய இம்மை மறுமையுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம்முடைய சந்ததிகள் யாரிடத்திலும் கையேந்த கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். நீ உழைக்க வேண்டும், நீ உழைத்து உன் குடும்பத்தை நன்றாக கவனிக்க வேண்டும், அவர்களை யாரிடத்து கையேந்தி விட்டு விடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு முறையில் பல சஹாபாக்களுக்கு கூறக்கூடிய சம்பவங்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வலிமை பொருளாதாரம். அதை சரியான முறையிலே சக்காத்தின் மூலமாக, சதக்காவின் மூலமாக நாம் பிற மக்களுக்கு, நாம் ஏழை, நம்மில் ஏழையாக இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்திற்கு அவர்களுடைய வியாபாரத்திலே வெளிநாடுகளே கஷ்டப்படுகின்றார்கள். யாரிடத்தில் இருந்து இருபது மணி நேரம் உழைப்பார்கள். ஆனால் நம்முடைய தாய் நாட்டிலே, நம்முடைய திருநாட்டிலே ஒரு பத்து மணி நேரம் உழைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய நாடு இங்கே செல்லும், உயர்ந்த அந்தஸ்துக்கு செல்லும். நாம் அந்த எண்ணத்தை உள்ளத்தில் வைக்கக்கூடிய நன்மக்களாக நம்முடைய படிப்பு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் இபாதத்தாக இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தையும் அது மூலமாக ஹலாலான வாழ்க்கை தேடக்கூடிய நல்லோர்களாக, நல்ல மூமீன்களாக, முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கில்வானாக. அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தை நல்ல சிறந்த உம்மத்தாக, ஏழ்மை அல்லாத வசதியான உம்மத்தாக, இபாதத்தான உம்மத்தாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கில்வானாக. இந்த மாநகரத்தை சிறப்புமிக்க வணிகவியல் ஊராக அல்லாஹ் ஆக்கில்வானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.